வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஞான சித்தர் திருவடியில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரமணகிரி சித்தர் அவரை பற்றி பார்க்க போகிறோம். ரமணகிரி சித்தர் 1921 ஸ்வீடன் நாட்டில் ஒரு ராஜ குடும்பத்தில் பிறந்திருக்காரு. அவர் அந்த குடும்பத்தோட செல்லப்பிள்ளை. அவர் சின்ன வயசுலேயே அவ்வளோ அழகாக இருப்பாராம், துரு துருன்னு இருப்பாராம். அவர் அந்த ராஜ குடும்பத்தோட செல்ல பிள்ளையாக இருந்திருக்காரு. அவருக்கு சின்ன வயசுலேருந்தே இனம் புரியாத ஒரு ஆன்மீகத்தில் ஒரு ஈடுபாடு. அதில் சுவாமி விவேகானந்தரோட ராஜயோகம் அப்படிங்கிற நூலை படிச்சிருக்காரு. அது படித்ததுலேருந்து அவருக்கு யோக கலைகள் மேலே ஒரு தனி பிரியம். அது எப்படியாவது யோகக்கலை பயின்றே ஆகணும்னு ஆர்வமாக இருந்திருக்காரு. அப்போ வந்து இந்தியா வரணும் அப்படின்னு ரொம்ப விரும்பியிருக்காரு. அப்போ பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் 2 வருஷம் படிக்கிறதுக்கான அனுமதியோட வீட்டிலேருந்து இங்கே கிளம்பி வந்திருக்காரு. அப்போ வந்து வந்து இங்கே வந்து யோகக்கலையை வந்து பயின்றுட்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்தில் வந்து ரமண மகரிஷியை பற்றி அவரோட நண்பர் மூலமாக கேள்விப்பட்டிருக்காரு. 1949ஆம் ஆண்டு முதல் முறையாக வந்து ரமண மகரிஷி சந்திச்சிருக்காரு. அவர் பகவான் ரமணர் முன்னாடியே ஒரு 40 நாள் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆழ்ந்த தியானத்தில் இருந்திருக்காரு. தன்னை அறியக்கூடிய விசாரணையில் இருந்திருக்காரு. 1949ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி அன்னைக்கு அவர் ஒரு பரிபூர்ண ஞானம் அடைஞ்சிருக்காரு. தான் யார் அப்படிங்கிற விழிப்புணர்வு அடைஞ்சிருக்காரு. அப்புறம் 1950 வந்து ரமண மகரிஷி மகாசமாதி அடைஞ்ச பின்னாடி அந்த டயத்தில் அவரும் கூட தான் இருந்திருக்காரு. அதன் பிறகு அவரோட ஆன்மீக யாத்திரையை தொடங்கியிருக்காரு. அவர் பல இடங்கள் ஆன்மீக யாத்திரையை முடிச்சுட்டு கடைசியாக இங்கே மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி குட்லாடம்பட்டி அந்த இடத்துல வந்து அவரோட ஜீவசமாதி இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அழகான அருவி இருக்குது. சுற்றி வெறும் மாந்தோப்பாக இருக்கும். இயற்கையாக ரொம்ப ரம்மியமான ஜீவசமாதி. காட்டுக்குள்ளே, அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்குது. முன்னாடியெல்லாம் வண்டி போகலாம் முடியாது. இப்போ வந்து அவர் சமாதி முன்னாடி வரைக்குமே கார் போகலாம். அந்தளவுக்கு நல்லா செஞ்சுருக்காங்க. ரொம்ப இயற்கையாக இருக்கும். ஃபுல்லாக அருவி இருக்குது. நல்ல மலை, எல்லாம் மலையோட அடிவாரம். நீங்கள் வாய்ப்பு இருக்குது அப்படின்னா இந்த ஜீவசமாதிக்கு ஒன் டைம் போய் தரிசனம் பண்ணுங்கள். இது மதுரையிலேருந்து வந்தீங்கன்னா 25 கிலோமீட்டரில் இருக்குது குட்லாடம்பட்டி. திண்டுக்கல்லேருந்து போனீங்கன்னா 35 கிலோமீட்டரில் இருக்குது. ரொம்ப அற்புதமான ஜீவசமாதி. நீங்கள் ஒன் டைம் அதை தரிசனம் பண்ணி அவரோட ஆசீர்வாதம் இருங்க. வாழ்க வளமுடன்.